விஞ்ஞான காலத்திலே வேகமாக ஓடையிலே எல்லோரும் ஓடுறோமே. மின்னலை விசையிலே மெதுவா செல்லையிலே சொல்லாமல் கேட்கிறோமே, நாம் சொல்லாமல் கேட்கிறோமே. விஞ்ஞான காலத்திலே வேகமாக ஓடையிலே எல்லோரும் ஓடுறோமே. மின்னலை விசையிலே மெதுவாய் செல்லையிலே சொல்லாமல் கேட்கிறோமே, நாம் சொல்லாமல் கேட்கிறோமே. கருவில் கூடையில காந்த சக்தி நிற்கையில குழந்தை பாடம் கற்கின்றதே. கருவினில் கூடையிலே காந்த சக்தி நிற்கையிலே குழந்தை பாடம் கற்கின்றதே. உலகுக்கு வந்தவுடன் உல்லாசமாய் வாழ தெரிகின்றதே. உலகுக்கு வந்தவுடன் உல்லாசமாய் வாழ தெரிகின்றதே. விஞ்ஞான காலத்திலே வேகமாக ஓடையிலே எல்லோரும் ஓடுறோமே. மின்னலை விசையிலே மெதுவாய் செல்லையிலே சொல்லாமல் கேட்கிறோமே, நாம் சொல்லாமல் கேட்கிறோமே. பூமி சுற்றுது ஒரு புறம், விஞ்ஞானம் சுற்றுது மறுபுறம். பூமி சுற்றுது ஒரு புறம், விஞ்ஞானம் சுற்றுது மறுபுறம். சுற்றி சுற்றி வருவதால் சொந்தங்கள் விலகுது தன்னாலே. சுற்றி சுற்றி வருவதால் சொந்த பந்தம் விலகுது தன்னாலே. போக போக தெரியும் விஞ்ஞான கதையாலே. போக போக தெரியும் விஞ்ஞான கதையாலே. விஞ்ஞான காலத்திலே வேகமாக ஓடையிலே எல்லோரும் ஓடுறோமே. மின்னலை விசையில மெதுவா செல்லையிலே சொல்லாமல் கேட்கிறோமே, நாம் சொல்லாமல் கேட்கிறோமே.